தென்னிலை கதிர் செய்திகளுக்காக உங்கள் ரமேஷ். உணவகங்களில் விற்கப்படும் இனிப்பு வகைகளுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி, காரம் வகைகளுக்கு பன்னிரண்டு சதவீதம் ஜிஎஸ்டி என மாறி மாறி வருவதால் கம்ப்யூட்டரே திணறி வருகிறது. ஒரே கிச்சன், ஒரே கடலை மாவு, ஒரே மாஸ்டர் என இருக்கும் போது இனிப்புக்கும் காரத்திற்கும் ஜிஎஸ்டி மாறுபாடாக இருப்பதால் கஷ்டமாக இருக்கிறது. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மக்களை பாதிக்கும் மத்திய அரசின் தவறான கொள்கையை எளிமையாக நெஞ்சுரத்துடன் நேருக்கு நேர் எடுத்து கூறிய அன்னபூரணா இயக்குனர் சீனிவாசனுக்கு தமிழக மக்கள் சார்பில் நன்றிகள்.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிருது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டோ காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை.